எல்லோருக்கும் வணக்கப்பா. இன்றைக்கி நம்ம வந்து திணை எடுத்திருக்கோம். திணையை வச்சு திணை உப்புமா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். திணை இது மாதிரி மஞ்சள் கலரில் தான் இருக்கும். அது வந்து நம்ம ஒரு விளக்கு எடுத்திருக்கோம். அந்த ஒரு விளக்கு எடுத்தோம்னா அதுக்கு மூணு மடங்கு தண்ணி சேர்த்து நங்கணும். அதை நல்லா மூணு நாலு டைமுக்கு நல்லா சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். ஊறு அது வந்து அரிசி மாதிரி இல்லை, இது ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இருபது நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கிச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சதை நம்ம உப்புமா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு தேவையான காய்கறிகள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நான் கேரட்டு பீன்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பச்சை பட்டாணி இல்லை கேப்சிகம் இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ கேரட் பீன்ஸோட பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாணல் அடுப்பில் வச்சிடலாம். வாணல் அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. நம்ம வந்து கடுகு அதோடு சேர்த்துக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. கடலப்பருப்பு அது கூட சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்து கொஞ்சம் கரண்டியில் அப்படியே கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டு காரத்துக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை மிளகாயும் அதோட போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்து அதையும் கொஞ்சம் வணக்கி விட்டுறலாம். இப்போ கருவேப்பிலை வணக்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் நீள வாக்கில் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்களும் வெங்காயம் அது மாதிரி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் வணக்கி விட்டுறலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வணங்குற மாதிரி வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா சேர்த்து கொஞ்சம் கரையிற அளவுக்கு கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டியாச்சு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடணும் தக்காளி. இப்போ தக்காளி கரைஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். எல்லா காயும் சேர்த்துக்கலாம். எல்லா காயும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். நம்ம ஊற வச்சுருக்க தண்ணியவே அளந்து எடுத்துக்கலாம். ஒரு மடக்கு திணைக்கு மூணு மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா காயெல்லாம் போட்டிருக்கறனால. இப்போ அதுக்கு மூணு மடங்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அது கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் மூடி போட்டு மூடி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொ அதுக்குள்ளே கொதிச்சு வந்துடும்.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்துருச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க திணையை அது கூட சேர்த்துக்கலாம். அந்த திணையில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க திணையை வந்து மாதத்தில் ஒரு டைமோ ரெண்டு டைமோ யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து கண் நல்லா தெரியுறது, தெளிவாக தெரிகிறதுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ நல்லா இது கொதிஞ்சதுக்கப்புறம் அதை போட்டாச்சு, திணையை போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. கிண்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஏன்னா ஊற வச்சுருக்கறனால திரும்பி அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இப்போ கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டு வெந்துருச்சான்னு கொஞ்சம் எடுத்து கையில் வச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். வேகலைன்னா அப்படியே மூடி வச்சு சிம்லேயே லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ரொம்ப வேகமாகலாம் வைக்க வேணாம். இப்போ பார்க்கலாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை கொஞ்சம் மூடி போட்டு வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மூடி போட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. திறந்து பார்த்தாச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்து அதை கூட தேங்காய் சட்னியோ இல்லை பொட்டுக்கடலை சட்னியோ வச்சு சாப்பிடுங்க. சுவையான திணை உப்புமா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. திணை அதிகமாக எடுத்துங்க, உடல் எடையை குறைக்கலாம், ரொம்ப நல்லது. Thank you.